Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் வந்து பாதுகாப்பு அலுவலர் அப்படின்ற பதவிக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சமூக பணியாளர் அப்படின்ற வேகன்சிக்கு மொத்தம் 4 வேகன்சி. ஸோ இந்த பதவிக்கு ஃபஸ்ட்டு பதவி, அதாவது பாதுகாப்பு அலுவலர், அதற்கு வந்து post graduation degree in social work, sociology, child development, human rights, administration, psychology, psychiatry, law, public health, community resource management from recognised university or graduate in social work, sociology. So நீங்கள் இந்த முதல் பதவி, அதாவது பாதுகாப்பு அலுவலர் அந்த பதவிக்கு வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த பாடப்பிரிவில் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான மாத சம்பளம் 27,804. அடுத்த பதவி சமூக பணியாளர், இதுக்கு வந்து 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து graduate preferably in BA in social work, sociology, social science from recognised university. So இந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் இவங்க வந்து டிகிரி பண்ணியிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Weightage for experience candidate proficiency in computers. So உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து ப்ரொஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ரெண்டு பதவிக்குமே வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 42. சமூக பணியாளர் இந்த பதவிக்கு வந்து 18,536 ரூபாய் வந்து மாத சம்பளம். ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அறை எண் F0.06, தரைத்தளம், F black, புதிய மாவட்ட ஆட்சியரக வளாகம், செங்கல்பட்டு 603 111. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும். ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள், கல்வி சான்றிதழ் மற்றும் அனைத்து சான்றிதழ் நகல்களுடன் 29/1/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் மேற்குறிப்பிட்ட அலுவலக முகவரிக்கு வந்து செய்ய வேண்டும். ஸோ உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 29/1/2025. ஸோ உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதாவது chengalpattu.nic.in அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கு. ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதை அடிப்படையாக வச்சு இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.